அம்மா உனக்கு என்ன வேண்டும் நான் என்ன செய்ய வேண்டும் என்றான் மகன் தாய் வியப்புடன் மகனை பார்த்தாள் அதை பற்றி இப்ப என்ன என்னுடைய கடமையை தானே செய்தேன் அதை எப்படி நீ எனக்கு திருப்பி கொடுக்க முடியும் நீ விரும்பினாலும் எவ்வாறு திருப்பி கொடுக்க முடியும் இருந்தாலும் தன் தாய் செய்த தியாகங்களுக்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என நினைத்தான் தொடர்ந்து அம்மாவிடம் கேட்டுக்கொண்டே இருந்தான் அம்மாவும் மறுத்தளித்து வந்தாள் ஒரு கட்டத்தில் மகனின் ஆசையை பூர்த்தி செய்ய நினைத்த சரி நீ தொடர்ந்து கேட்பதால் ஒன்று சொல்கிறேன் அதை நிறைவேற்றினால் போதும் என்றாள் மகனுக்கு ஒரே சந்தோஷம் அம்மா என்ன வேண்டும் சொல்லுங்கள் என்றான் மகன் ஒன்றுமில்லை மகனே நீ குழந்தையாக இருந்தபோது எனது அருகில் படுத்து உறங்கினாயே அதை போல இன்று ஒரு நாளைக்கு மட்டும் எனது அருகில் படுத்து உறங்கு என கூறினாள் தாய் அம்மா நீ கேட்பது வித்தியாசமாக உள்ளது இருப்பினும் அது உனக்கு மகிழ்ச்சியை தரும் என்றால் அதை இன்றே நிறைவேற்றுகிறேன் என்று அன்றிரவு தனது தாயின் படுக்கையில் தாயுடன் படுத்துக் கொண்டான் தனது மகன் தூங்கிவிட்டான் என்று அறிந்த தாய் எழுந்து சென்று ஒரு வாளியில் நீரை கொண்டு வந்து தனது மகன் படுத்திருந்த இடத்தில் ஒரு ஒரு குவளை குவளை தண்ணீரை இடத்தை நினைத்தாள் படுத்திருக்கும் இடம் ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கத்திலேயே படுக்கையின் மறுபக்கத்திற்கு உருண்டு சென்று படுத்தான் அங்கே சென்று மகன் தூங்கியதும் இன்னொரு குவளை நீரை எடுத்து அவன் படுத்திருந்த இடத்தில் நீரை ஊற்றி அந்த இடத்தையும் ஈரப்படுத்தினாள் மீண்டும் படுக்கை ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கத்திலேயே படுக்கையின் கால்புறம் இடம் நோக்கி நகர முயன்றான் சிறிது நேரத்தில் அந்த இடமும் ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கம் கலையவே எழுந்து பார்க்கும்போது தனது தாய் தண்ணீர் குவளையுடன் இருப்பதை பார்த்து கோபமாக என்ன அம்மா செய்கிறாய் தூங்க கூட விடமாட்டேன் என்கிறாய் ஈரத்தில் தூங்க வேண்டும் என எப்படி எதிர்பார்க்கிறாய் எனக் கேட்டான் மகன் அப்போது தாய் அமைதியாக சொன்னாள் மகனே அம்மாவின் தியாகத்துக்கு ஈடுகட்ட திருப்பி ஏதாவது செய்ய வேண்டும் என நீ நினைக்கிறாய் நீ குழந்தையாக இருக்கும்போது இரவு நேரங்களில் அடிக்கடி படுக்கையை நினைத்து விடுவாய் உடனே நான் எழுந்து உனக்கு உடையை மாற்றி ஈரமில்லாத இடத்தில் படுக்க வைத்துவிட்டு நான் ஈரமான இடத்தில் படுத்துக் கொள்வேன் முடியுமானால் உன்னால் இந்த ஈரமான படுக்கையில் ஒரு இரவு தூங்க முடியுமா என்றாள் தாய் மகன் திகைத்து தாய் காட்டிய அரவணைப்பு அன்பு காலநேரம் பாராது சீராட்டி உணவூட்டி வளர்த்துதான் தாயின் தியாகம் தாயின் தியாகத்திற்கு எந்த ஒரு மகனாலும் ஈடு செய்ய முடியாது என மனம் உருகி நின்றான்